1966ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த தனிப்பிறகை.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே.
9வது இடத்துல ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த யார் நீ.
நானே வருவேன்.
இந்த லிஸ்ட்ல 8வது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் சரோஜா தேவி நடித்த பறக்கும் பாவை.
கல்யாண நாள் பார்க்க சொல்லலாமா நாம்?
7வது இடத்துல ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த குமரி பெண்.
வருஷத்தை பாரு, 66 உருவத்தை பாரு.
இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த மோட்டார் சுந்தரம் பிள்ளை.
காத்திருந்த கண்களே, கதையளந்த நெஞ்ச.
போல 1961ஆம் ஆண்டு முதல் வெளிவந்த சிறந்த தமிழ் திரைப்படங்கள் இந்த சேனல்ல இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதையும் பாருங்க. அப்பதான் இனி நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.